என்னது, CSK வீரரும் இவங்களும் காதலிக்கிறாங்களா? காட்டு தீயா பரவிய செய்தியால் பதறிய நடிகை. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வீரரை காதலிக்கிறதா பரவிய தகவல் குறித்து செய்தி தற்போது இணையத்துல காட்டு தீயா பரவிட்டு வர நிலையில அதற்கு சம்பந்தப்பட்ட சீரியல் நடிகை சொன்ன விஷயம்தான் இணையதளத்துல ட்ரோல் ஆகிட்டு வருது. தனியார் சேனல்ல டிஆர்பில சக்க போடு போட்டுட்டு வர சீரியல்கள்ல ஒன்றுல இனியா அப்படிங்கிற கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வரவங்க தான் Neha. இவங்க கேரள மாநிலம் சாலக்குடிய பூர்வீகமா கொண்டிருந்தாலுமே வளர்ந்தது எல்லாமே சென்னையில தான் அப்படின்னும் இவரோட தந்தை மூலமா தான் இவங்க சீரியல்ல நுழைஞ்சாங்களா. தொடக்கத்துல பள்ளி மாணவியா இந்த சீரியல்ல அறிமுகமான இவங்க இப்போ கல்லூரி செல்ற பெண்ணா நடிச்சிட்டு வராங்க. திரைப்படங்கள்ல கூட Neha நடிச்சிருக்கிறாங்க. அந்த வகையில சிபிராஜ் நடிப்புல கடந்த 2011ஆம் ஆண்டு வெளியான ஜாக்சன் துரை அப்படிங்கிற படத்துல இவங்க நடிச்சிருந்தாங்க. இதுக்கிடையே பாக்யலட்சுமி சீரியல் நடிகை Neha குறித்த கிசுகிசு ஒண்ணு வைரலா பரவுச்சு. அது என்னன்னா, அவரும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட வேகப்பந்து வீச்சாளர் பதிரனாவும் காதலிச்சிட்டு வந்ததா பேச்சு அடிபட்டுச்சு. இதுக்கு காரணமே Neha தான். அவங்க பதிரனா குறித்து தன்னோட இன்ஸ்டாகிராம்ல தொடர்ந்து ஸ்டேட்டஸ் போடுறத பார்த்த இவங்க காதலிக்கிறதா பேச தொடங்கினாங்க. இது குறித்து நேஹாவும் அமைதியாவே இருந்துட்டு வந்தாங்க. இந்த நிலையில சமீபத்துல யூடியூப் சேனல் ஒன்றிற்கு பேட்டியளித்திருக்கிற Neha கிரிக்கெட் வீரர் பதிரனாவுடனான காதல் வதந்தி குறித்து மனம் திறந்து பேசியிருக்கிறாங்க. எனக்கும் கிரிக்கெட் பார்க்கிற பழக்கம் இல்ல. ஒரு முறை ஷூட்டிங் ஸ்பாட் அருகில இருந்தவங்க CSK போட்டிய பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க தான் பதிரனா குறித்து தன்னிடம் தெரிவித்ததாகவும் அவர் இன்ஸ்டாகிராம் ஸ்டேட்டஸ்ல வைத்திருந்ததை நானும் என்னோட ஸ்டோரியில பதிவிட்டேன் அப்படின்னு அவ்வளவுதான் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. நான் போட்ட அந்த பதிவுக்கு பின்னர் பதிரனாவை நான் காதலிக்கிறதா கிசுகிசுகள் பரவ தொடங்கிருச்சு. அதை கேட்கும் போது எனக்கும் ஜாலியா இருந்ததால நானும் அதை அப்படியே விட்டுட்டேன். ஆனா உண்மையில பதிரனாவை நான் நேரில கூட பார்த்ததே இல்லை அப்படின்னு நிஜ வாழ்க்கையிலையும் நான் ஒரு முறை மட்டும் காதல் தோல்வியை சந்திச்சு அதனால மன கஷ்டங்கள் ஏற்பட்டு நிறைய அழுது தீர்த்துட்டேன். மீண்டும் இது போன்ற தவற நான் செய்யவே மாட்டேன் அப்படின்னு Neha ஓப்பனா பதிரனா குறித்தும் தான் காதலிக்கிறதா வந்த தகவல் குறித்தும் வெளிப்படையா பேசியிருக்கிறாங்க. ஒரு வழியா இணையதளத்துல Neha குறித்த சர்ச்சை வெளிவந்த நிலையில அவரே அதுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம்.
இன்றைக்கு காலை மாண்புமிகு அருமையான எடப்பாடி அவருடைய நல்ல ஆலோசனைக்கிணங்க 12 மணி அளவில் நம்முடைய மருத்துவர் சரவணன் அவர்கள் தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்து அனைத்து இந்திய அண்ணா திமுகவின் வெற்றியை உறுதிப்படுத்தியிருக்கிறார். மக்களுடைய ஆதரவும் இளைஞருடைய ஆதரவும் பெண்கள் ஆதரவும் அதிகமாக இருப்பதை உங்களால் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு மதுரை கிழக்கு தொகுதியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் கூட்டத்தில் மிகச்சிறந்த வகையிலே அத்தனை பேரும் பங்கெடுத்து அண்ணா திமுகவுக்கு வெற்றியை தேடித் தருவோம், அருமை டாக்டர் சரவணன் அவர்களை மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்கி காட்டுவோம் என்ற உறுதியை எடுத்துக்கொண்டு தங்களுடைய பணியினை தொடங்கி இருக்கிறார்கள்.